நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க நீங்க சுமந்திரன் கிட்ட மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க ஸ்ரீதரன் நபர்களே கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வழக்குகளை நாசமாக்காதீங்க அமைச்சர் அவர்களே அமைச்சர் சந்திரசேகரன் முதல் திருந்தினால்தான் போதைவஸ்து கட்சியாக மாற வேண்டாம் மீதான என்பது உங்களுடைய அராஜகம் இந்த அராஜகம் என்றைக்கும் ஒரே மாதிரி பழிக்காது என்பது நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க நீங்க சுமந்திரன் கிட்ட மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க ஸ்ரீதரன் நபர்களே அவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு பின்னால் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார்

இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்கை நாசமாக்காதீங்க அமைச்சர் அவர்களே முதல் வடக்கு கிழக்கில் நல்லது நடக்க பாருங்கள் அதை விட்டு உங்களை போலீஸை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க நீங்கள் போலீஸ் அராஜகத்தை கைவிட்டு உங்களோட கதிரையை நீங்கள் சூடாக்காதீங்க நீங்கள் நல்ல மனுஷராக மாறுங்க அந்த அந்த வழிக்கு வாங்க அமைச்சர் சந்திரசேகரன் தான் ஹரி அப்ப அதனால நாங்களும் சொல்லிக்கின்றோம் அதுதான் வேறு எதுவும் இல்லை நீங்க தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள் இன்றைக்கு போதைவஸ்து மாற வேண்டாம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன் நல்லூர் பிரதேச சபையில் என்ன நடந்திருக்கின்றது உங்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள் நீங்கள் பிரதிநிதம் செய்கின்ற கிளிநொச்சி மாவட்டம் என்ன நடந்திருக்கின்றது கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் அது மாற்றம் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார்ப்போமை விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன் அது மாத்திரமல் அங்கு மண்கடத்தப்படுகின்றது மண்கடத்தலுக்கு பின்னால் இருக்கின்றவர் யாக தேடி பார்க்கின்ற பொழுது சிறீதரன் அவர்களை அவரும் உங்களுடைய ஆக்கல் அதனால் அங்கு அராஜகம் கட்ட உட்பட்டிருப்பது கிளிநொச்சி மீதான அராஜகம் என்பது உங்களுடைய அராஜகம் உங்களுடைய அராஜகம் தான் இன்றைக்கு அங்கிருக்கின்ற மக்கள் மீது கட்ட உட்பட்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம் அதே போன்று இன்னும் ஒன்றை சொல்லுகின்றேன் இந்த அராஜகம் என்றைக்கும் ஒரே மாதிரி பழகாது என்பது அதே போன்று ஒரே மாதிரி செய்ய முடியாது என்பதை நாங்கள் சொல்லிக் விரும்புகின்றோம் அதனால் கௌரவ உறுப்பினர் அவர்களே இவ்வாறான நிலைமையின் கீழ் நாங்கள் இந்த அவசர கால சட்டத்தை பயன்படுத்துவது கடந்த காலத்தில் அவசர கால சட்டத்தை பயன்படுத்தி நாட்டில் இருக்கின்ற விசேடமாக தமிழ் இளைஞர்கள் கொன்றழிக்கப்பட்டது உண்மை ஆனால் இன்றைக்கு நீங்கள் பாருங்கள் எங்களுடைய அரசாங்கம் ஒரு வருடம் ஒரு வருடத்தின் இந்த தமிழ் குடிமகன் மீது இந்த அவசர கால சட்டத்தை பயன்படுத்தி மத்தியதா கீழையாது